கர்நாடக மாநிலம் சன்னபட்னா இடைத்தேர்தலில் காங்கிரஸ் தலைவர் டி கே சிவகுமார் போட்டியிடுவார் என யூகம் எழுந்துள்ளது. சன்னபட்னா சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினராக இருந்த எச் டி குமாரசாமி மத்திய அமைச்சராக பதவியேற்றதால் எம் எல் ஏ பதவியை ராஜினாமா செய்தார். அதனால் சன்னபட்னா சட்டப்பேரவை தொகுதிக்கு விரைவில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் கர்நாடக காங்கிரஸ் தலைவரும் துணை முதல்வருமான டி கே சிவகுமார் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து பெங்களூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சன்னபட்னா தமது சொந்த ஊர் என்றும் அங்கு காங்கிரஸ் சார்பில் யார் போட்டியிட்டாலும் தானே நேரடியாக களமிறங்குவதற்கு சமம் என்றும் டி கே சிவகுமார் தெரிவித்துள்ளார். கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலில் கனகபுரா தொகுதியில் வென்ற டி கே சிவகுமார் அந்த தொகுதியில் ராஜினாமா செய்யும் பட்சத்தில் அங்கு அவரது சகோதரர் டி கே சுரேஷ் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது.